World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலய நிர்வாக குழு உறுப்பினர் உயர் திரு விஜயகுமார் அவர்கள் பழனியிலிருந்து 27 நட்சத்திரங்களுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கான தொழில்களும் என்ற தலைப்பில் ஒரு சிறப்புரையாற்ற இருக்கிறார். உங்களுடைய கைத்தட்டலோடு அவரை வருக வருக வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் 35வது கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஐயா பேசின டாபிக் வந்து மிக அற்புதமாக இருந்துச்சு. ஏன் இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்த டாபிக் அவர் எடுக்கும்போது கருத்தரங்கத்தில் அப்படியே பின் ட்ராப் சைலண்ட்டில் இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா அந்தளவுக்கு அந்த விஷயத்தை உள்வாங்கி அவர் கரெக்டாக கொண்டு வந்துகிட்டே இருந்தார். ஏன் இந்த விஷயத்தை ஏன் நான் திருப்பி சொல்லணும்னா, ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் 2-3 தலைப்பெல்லாம் பார்த்தேன். அதில் ஒரு 2 தலைப்பு வந்து நமக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஜோதிடம் தேவையில்லாத ஆணியா அப்படின்னு ஒரு டைட்டில் வந்து ரொம்ப இது பண்ணி காட்டுறாங்க ஒன்று. அடுத்து இன்னொரு யூடியூப் சேனலில் ஜோதிடம் என்பது ஒரு புத்தலாட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி போட்டு பார்க்குறவங்களுக்கு ஒன்று எங்கள் தர்மசாஸ்தாவில் இருக்கக்கூடிய யார்கிட்ட வேணாலும் ஜாதகம் பார்க்குங்க, இல்லை எங்கள் ஐயாட்ட பாருங்கள், பாயிண்ட்டு நீங்கள் இல்லைன்ற மறுக்கவே முடியாது. ஏன்னா அந்த டைட்டிலுக்குள்ளே போய் பார்த்தோம்னா அவங்க ஒவ்வொருத்தரும் பேச பார்த்தீங்கன்னா, நான் போய் பார்த்தேன் எனக்கு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க, ஆனால் பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லி அவர் பார்த்த ஜோதிடத்தை பார்த்தா சொன்னார். ஆனால் துல்லிதமாக பார்க்குறவங்கள்ட்ட போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்றைக்கு வாழ்கிறீங்க, என்றைக்கு உங்கள் ஆயுள் முடியுதுன்றதை கரெக்டாக சொல்ல முடியும். நீங்கள் எதுக்கு வந்தேன்றது ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க. எங்கள் தர்மசாஸ்திரம் படித்த எல்லாருமே நீங்கள் வாசப்படியில் கால் வச்சோன்னே சொல்லிடுவோம், நேர பிரசனத்தை வச்சு எதுக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது. இதுதான் வந்து எங்களோட தர்மசாஸ்தாவோட இது. ஏன்னா எல்லா மாணவர்களும் நானும் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ வரக்கூடிய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து அவ்வளோ அருமையாக சொல்லிட்டு வராங்க. ஆனால் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே இருக்கிற எவ்வளோ தூரம் ஜோதிடத்தை வந்து அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் வருது. ஆனால் இவங்க படுத்த படுத்த பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் வருதே தவிர குறையவே குறையாது. அது ஒவ்வொரு மாநாடு, ஆண்டு விழா எல்லாமே எங்களோட இதில் பார்க்க பார்க்கவே உங்களுக்கு தெரியும், வளர்ச்சிகள் கூடிக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக வருவோம். இதை விட இன்னும் தெளிவாகவே பாயிண்ட்டை சொல்கிற அளவுக்கு எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து 27 நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில்கள் சொல்கிறேன். இந்த தொழில்கள் வந்து பொதுவாக தான் சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு பாதத்துக்கும் தொழில்கள் மாறும். நான் இப்போ நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நான் இந்த தொழிலே செய்யலைன்னு மட்டும் போடாதீங்க. அடுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்தோடனே யாருனாவது சொல்லுங்கள், நான் பார்த்து வீடியோ பார்த்தேன், எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா யாருன்னு நமக்கு தெரியாது, ஆல்ரெடி பார்த்தவங்களா இருக்கலாம், என்னென்னு தெரியாது. எடுத்தோடனே ஃபோன் கூட பண்ண மாட்றாங்க. எடுத்து ஃபோன் பண்ணோடனே நான் வீடியோ பார்த்தேன், ஜாதகம் பார்க்கணும், அவ்வளோதான். சார் நீங்கள் எந்த ஊர், பேர் என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க, யாருக்கு பார்க்கணும், எதுவுமே சொல்ல மாட்றாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்றாங்க. நான் இங்கேருந்து மெசேஜ் அனுப்புகிறேன், இந்த மாதிரி எனக்கு இதுக்கு ரிப்ளை கொடுங்க, இல்லை இதை பார்க்கணும்னு சொல்லணும். எதுவுமே இல்லை, சும்மா அனுப்பிச்சி விட்டு பேசாமல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து நீங்கள் எப்படி வருதுன்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கூட ஒரு மெசேஜ்லையாவது இந்த மாதிரி பார்க்கணுங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சும்மா எடுத்த போது கால் பண்ணுறது, ஃபோன் பண்ணிவிட்டு பஸ்ஸில் போனாலும் சரி, இது போனாலும் சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எங்கள் அக்காவோட மாமனார் இறந்துட்டார். நான் அதுக்கு வந்து ஸ்டேட்டஸில் போடுறேன். போட்டுட்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஜாதகம் பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. அது அன்றைக்கே பார்க்கணுன்றாரு. நான் அதனால தான் ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அவங்களோட பிஸி ஷெடியூல் இருக்கும், பட் இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் பார்க்க தான் செய்வோம். இப்போ வந்து தலைப்புக்குள்ளே போயிடலாம். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில்கள் அப்படின்றது முதல் மேச ராசியில் இருக்கக்கூடிய நம்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் பொதுவாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, எப்பயுமே ஒரு நிதானமாக கடைபிடிச்சி தன்னோட ஆளுமையை காட்டணும்னு நினைக்கிறவங்க தான் அஸ்வினி நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு அதிகமாக இருக்கும், சரிங்களா? அப்போ இவங்க வந்து வானியல் துறை, ரசாயனம் துறை, அதுக்கடுத்து இன்ஜினியரிங், காவல்துறை, இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட், இன்சூரன்ஸு, இது சம்மந்தமான தொழில்கள் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் வந்து கண்டாக்டர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா reporter, music director, driver, civil engineer இதெல்லாமே இருப்பாங்க. இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில்களில் இது வந்து ஏதோ ஒரு ரிலேட்டடில் இருப்பாங்க கண்டிப்பாக. அதுக்கடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி அப்படின்றது பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பரணி தரணியாலும் சொல்லுவாங்க. பட் இவங்க பொதுவாக அதிகபட்சம் எப்படி இருப்பாங்கன்னா அரசு சார்ந்த தொழில்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் டிசைனிங், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாந்திரீகம், அப்புறம் வந்து கவிதை எழுதுவர், எழுத்தாளர்கள், ஃபேன்சி ஸ்டோர், ஹோட்டல், இந்த மாதிரி பிஸ்னஸில் தொழில் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த பரணி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப மென்மையாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். ஆனால் இவங்க இருக்கக்கூடிய துறையெல்லாம் பார்த்திங்கன்னா காவல்துறை, இராணுவம், அட்மினிஸ்ட்ரேஷன், கல்வி சம்மந்தமானது, கல்லூரியில் வந்து ஒரு நிர்வாகம் பண்ணுறது, இல்லாட்டி வந்து ஸ்கூல் தனியாக நடத்துறது, இந்த மாதிரி இதில் இருக்கவங்க தான் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. இந்த தொழில் சம்மந்தமாக தான் இருப்பாங்க கண்டிப்பாக. அடுத்து ரோகிணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு நிர்வாகத்துறை, நீதித்துறை, இது சம்மந்தமான ரிலேட்டடும். சமையல்காரங்கள் வந்து பெரிய சமையல்காரங்களாக இருப்பாங்க, அதாவது பெரிய சீஃப் குக்காக இருப்பாங்க, 5 ஸ்டார் ஹோட்டல் இந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலுமே தன்னை பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ரோகிணி நட்சத்திரோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிருகசீரிசம். மிருகசீரிசம் நட்சத்திரம் பொதுவாக எப்படி இருக்கும்னா பத்திரிகை துறை, நகைக்கடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவரத்னங்கள் ஆராய்ச்சியாளர்கள் இருப்பாங்க பார்த்திங்களா, அது சம்மந்தமான தொழில்கள். அதுக்கடுத்து வந்து கால்நடை பொருட்கள், தோல் பொருட்கள் இது விற்கிறக்கூடியவங்க மிருகசீரிசத்தில் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருவாதிரை. திருவாதிரை பொதுவாக பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஷாப்பு, அரசியல் அந்த துறை. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த மூலிகை பண்ணை, விவசாயம், காய்கறி கடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட ஆலயங்கள், அதாவது இப்போ ஆன்மீக மடங்கள் நிர்வகிக்கிறது, இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து இவங்க அதிகமாக இருப்பாங்க. அதில் தெய்வீக சம்மந்தப்பட்ட பொருட்கள் பண்ணும்போது அவங்களுக்கு வளர்ச்சி நிறையாவே இருக்கும். இது வந்து திருவாதிரை நட்சத்திரம். அடுத்து புனர்பூசம் வந்து தனியார் துறை, எலக்ட்ரிக்கல், அக்குபஞ்சர் டாக்டர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தானியங்கள்லாம் அரைப்பாங்க பார்த்திங்களா, பெரிய அரைவை நிலையம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜோதிடம், நீதிமன்றம், சேவை மையம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், பல் மருத்துவம், பருப்பு, பிளம்பிங், பத்திரிகை துறை, யோகா, சுரங்க ஆராய்ச்சி, லேண்டு புரோக்கர், இதெல்லாமே வந்து பூச நட்சத்திரம் சார்ந்திருக்கும். இப்போயும் அதில் என்ன சொல்கிறேன்னா, பூச நட்சத்திரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு ஒவ்வொரு பாதத்துக்குமே தனித்தனி தொழில்கள் பிரியும். இது நான் பொதுவாக பூச நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம் பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னா, நிர்வாக திறமை எப்பயுமே அவங்கள்ட்ட ஒரு இது இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அவங்க ஒரு நிர்வாகம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருப்பாங்கன்ற மாதிரி. அதில் வந்து இவங்க என்னென்ன இருக்காங்கன்னா, மண்பாண்டம் செய்யக்கூடிய ஆராய்ச்சி நிலையம், மீன் வளர்ப்புத்துறை, கடல் சார்ந்த தொழில்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரோல், ஆட்டோ கன்சல்டிங், ஜோதிடம், அப்புறம் கார் டீலிங் பண்ணுவாங்க பார்த்திங்களா, கார் வாங்கி விற்கக்கூடியது, சினிமா துறை, மிமிக்ரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு பண்ணை வளர்த்தல், இது சம்மந்தமான தொழில் வந்து ஆயிலிய நட்சத்திரங்கள் இருப்பாங்க. மக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மக நட்சத்திரம் வந்து கொஞ்சம் அதிகாரம் மிக்கக்கூடியவங்க. எப்படின்னா கொஞ்சம் எல்லாமே நான் தான் பார்க்கணும், நான் தான் நடத்தணும்னு நினைக்கக்கூடிய மக நட்சத்திரம் வந்து அழகு நிலையம், வாசனை திரவியங்கள், தோல் பொருட்கள், அதுக்கடுத்து மெடிக்கல் ஷாப்பு, தீயணைப்புத்துறை, வங்கித்துறை, உளவுத்துறை, இராணுவம், காவல்துறை மற்றும் ஹோமம் சார்ந்த விஷயங்கள், ஹோமம் செய்கிற தொழில்கள், அது சார்ந்த பொருட்கள் கண்டிப்பாக வந்து மக நட்சத்திரம் இருப்பாங்க. பூர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வேலையும் தானே செய்யணும்னு நினைப்பாங்க. எல்லா வேலையும் தானாகவே இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை, இருதய அறுவை சிகிச்சை இதில் இருப்பாங்க டாக்டராக இருந்தாங்கன்னா. அதுக்கடுத்து தொலைக்காட்சி விற்பனை, ஃபோட்டோகிராஃபர், கோழிப்பண்ணை, இது சம்மந்தமான தொழில்களை வந்து இவங்க பூர நட்சத்திரம் இருப்பாங்க. இதில் வந்து மசாலா பொருட்களும் பட்டு விற்பனை செய்யக்கூடியவங்களும் இந்த பூர நட்சத்திரம் இருப்பாங்க. அடுத்து வந்து உத்திரம். உத்திரம் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா பொதுவாகவே இனிமையாக பேசக்கூடியவர்கள் உத்திர நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து முதலீடு செஞ்சு பெரிய பிஸ்னஸ்மேன், பொதுவாக ஒரு 1000 பேராவது தொழில் பண்ணுற மாதிரி இவங்களுக்குள்ள அமைப்பு இருக்கும். இது வந்து இந்த உத்திர நட்சத்திரம் தான். கிரக அமைப்புகள் மாறும். அதில் வந்து கல்வித்துறை, கலைத்துறை, ஜோதிடம், நீதிமன்றம், நீதிமன்ற கருவூலத்தில் வேலை செய்கிறவங்க, இது ரிலேட்டடில் வந்து உத்திரம் இருப்பாங்க கண்டிப்பாக. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்தம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஹஸ்தம் எப்படி இருப்பாங்கன்னா புத்திசாலியாகவே இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க புத்திசாலி எந்த இடத்துல காட்டணுன்றதை கரெக்டாக காட்டிடுவாங்க. அதுதான் ஹஸ்த நட்சத்திரோடது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா செங்கல், கிரானைட் பிஸ்னஸ், அது இல்லாமல் விமான நிலைய சேவை, வானிலை ஆராய்ச்சி, பெட்ரோல் பங்கு, செய்தி தொடர்புத்துறை, தகவல் தொடர்பு, போக்குவரத்து துறை, medical shop, mechanic shop, hostel. இந்த ஹாஸ்டல்லாம் சொந்தமாக நடத்துவாங்க. பெங்களூர்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிஜி நடத்துறது இந்த மாதிரி சொல்லுவாங்க, இதில் இருப்பாங்க. அதுக்கடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பொதுவாக பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதாச்சும் ஒரு சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் சித்திரை நட்சத்திரம். அதில் வந்து அவங்க வந்து கட்டடத்துறை, நகைக்கடை, லாயர், நீதிமன்றம், கால்நடை தீவனம் செய்கிறது கம்பெனி அவங்களே ஓனாக வச்சுக்கிறது, ஏலக்காய் பிஸ்னஸ், தொலைக்காட்சி துறை, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க. சித்திரை நட்சத்திரம் வந்து ஜோதிடமும் அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம். பொதுவாக சுவாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அதுவும் தன்னை வந்து பெருசாகவே காட்டிக்க நினைக்கக்கூடியது சுவாதி நட்சத்திரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ஆலோசனை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், வாசனை பொருட்கள், புகையிலை, அதுக்கடுத்து கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், மருந்து விற்பனை, அதாவது மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கவங்க, சினிமா துறை, உணவு விடுதி நடத்துகிறவங்க, நெடுஞ்சாலைத்துறை, இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க. விசாகம். பொதுவாக விசாகம் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் பொதுவாக அவங்க அடிப்படை தேவையான செல்வ வளம் இருக்கும். இது விசாக நட்சத்திரக்குரியது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மனநோய் மருத்துவர், அறநிலைத்துறை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேடை பேச்சாளர், அரசியல், நீதித்துறை, நீதித்துறை சார்ந்த ஊழியர்களாக இருக்கக்கூடியது, நகை விற்பனை, ரியல் எஸ்டேட், பில்டிங் கட்டுதல், பில்டிங் கான்ட்ராக்டர்னு சொல்லுவோம், அதில் வந்து விவசாயம், இது விசாகம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனுசம். அனுசம் எப்பயுமே பார்த்திங்கன்னா எடுத்த காரியத்தில் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியது விசாகம். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இரவு பகல் கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. பட் உழைக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்களுக்கு சரியான இது கிடைக்காது, மரியாதை கிடைக்காது. மருத்துவம், வங்கி, கல்வித்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை, கணிதம், சுற்றுலாத்துறை, இதெல்லாம் வந்து இது அனுச நட்சத்திரத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபர், இன்சூரன்ஸ் ஏஜென்ட், கண்ணாடி தொழிற்சாலை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறது, ஷாம்பு, சோப்பு, மசாலா பொருட்கள் விற்பனை செய்கிறது, பில்டிங், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, அடுத்து வந்து கோழி பண்ணை, gas agency, press reporter, actor, actress, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் கொஞ்சம் அதிக பேர் இருப்பாங்க இதில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்து இராணுவம், கடற்படை, குற்றவியல் துறை, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து, ரசாயனம், உரங்கள், மருந்து கடை, உணானி மருத்துவம், வனவிலங்கு, புரோகிதம் பண்ணுறது, ஜோதிடம், மீன் விற்பனை நிலையம், அதுக்கடுத்து வந்து மனநல ஆலோசகராக இந்த மூல நட்சத்திரம் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூராடம். பூராட நட்சத்திரம் வந்து யோகா, கம்ப்யூட்டர் சேல்ஸ் சர்வீஸ், மசாஜ் கிளப்புகள், பியூட்டி பார்லர், நீதித்துறை, வங்கித்துறை, வங்கி துணை சார்ந்த ஊழியர்கள், அதுக்கடுத்து உடற்கல்வி ஆசிரியர், விளையாட்டுத்துறை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம்.
உத்திராடம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக உத்திராடம் வந்து பலவிதமான கலைகளை கற்றுக்கொள்ளும் திறமை உடையவர்கள் உத்திராடம். இவங்களுக்கு அதிகமாக எந்த தொழில் அதிகமாக ரியல் எஸ்டேட், விவசாயம், நடிப்புத்துறை, உணவுப் பொருட்கள், திரைப்படத்துறை இதெல்லாமே உத்திராடத்தில் இருக்கும். அதுக்கடுத்து திருவோணம். திருவோணம் பார்த்திங்கன்னா cinema theatre, share market, police, ஜெயிலராக இருக்கவங்க, அப்புறம் எண்ணெய் சம்மந்தமான தொழில் செய்கிறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ், அப்புறம் ரெஸ்டாரண்ட், பெட்ரோல், இந்த ஆயில் வந்து எல்லா ஆயிலும் அந்த உணவு சார்ந்த ஆயில் செய்கிறது எல்லாமே திருவோணம் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவிட்டம். அவிட்டம் வந்து ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, பூங்கா அமைக்கிறது, கால்நடை மருத்துவர், விவசாயம் பண்ணுறவங்க, அதுக்கடுத்து விவசாய அதிகாரிக்கவங்க, தானியம் விற்பனை செய்கிறவங்க, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபயர் சர்வீஸ், சமையல்காரர், நர்சரி, தோட்டக்கலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம். அடுத்து சதய நட்சத்திரம் அப்படின்றது சித்த மருத்துவம், செங்கல் சூளை வச்சுருக்கவங்க, ரயில்வேல பெரிய அதிகாரியாக இருக்கவங்க, யோகா சொல்லிக் கொடுக்குறவங்க, வங்கித்துறை, மருத்துவம், அதுக்கடுத்து இறைச்சி கடை, சிமெண்ட்டு தொழில், இதெல்லாமே பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில்கள். அதுக்கடுத்து பூரட்டாதி, எலக்ட்ரிக்கல் துறை, ஜோதிடத்துறை, அரிசி வியாபாரம், ஆன்மீகம், நீதித்துறை, யோகா, எக்ஸ்ரே, மீன் வளர்ப்பு துறை, இதெல்லாம் வந்து பூசை சாமான்கள், பூரட்டாதி, இதெல்லாம் வந்து பூரட்டாதி செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து உத்திரட்டாதி வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதிக்குன்னு பொதுவாக பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் அவங்களுக்கு நல்லா வரும். பட் ஷேர் மார்க்கெட்டுக்கு அவங்களுக்கு ராகு எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு செய்யணும். அதுக்கடுத்து நீதித்துறை, வட்டிக்கடை நடத்துறது, நவீன ஆடை துணிக்கடை வச்சுக்கிறது, சமையல் கலை, தகவல் தொடர்பு நிலை, அதுக்கடுத்து ஓவியம், நடன பயிற்சி, கவிதை எழுதுறது, கல்யாண மண்டபம் வச்சு அதன் மூலிமா வருமானம் கொண்டு வர்றது, சிமெண்ட் தொழில் செஞ்சு விற்பனை செய்கிறது, பியூட்டிஷியன், இது எல்லாமே வந்து உத்திரட்டாதிக்கு வரக்கூடியது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் எப்பயுமே எப்படி இருக்குன்னா பொதுவாக சாதுவாக இருக்கக்கூடிய நட்சத்திரம். அது வந்து முதலீடே இல்லாமல் எப்படி வருமானம் பண்ணக்கூடியது, பேசிய எப்படி வந்து பேசிய விற்பனை செய்யக்கூடியதில் வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து ரொம்ப அருமையாக பேசக்கூடியது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வட்டி சம்மந்தமான பிஸ்னஸ், அதுக்கடுத்து எடிட்டிங் பண்ணுறது, இது அதுக்கடுத்து வந்து அரிசி மண்டி, ஸ்டுடியோ, ஸ்கேனர், ஸ்கேன் சென்டர், தண்ணீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள், குளிர்பானம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிளட் டெஸ்ட் செய்கிறது, படகுத்துறை, மருத்துவத்துறை, மீன் தொழில் பிடிக்கிற சம்மந்தது, அதுக்கடுத்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில்கள். இப்போ 27 நட்சத்திரத்துக்கு உண்டான தொழில் வந்து பொதுவான தொழில் தான் சொல்லியிருக்கேன். இதில் பாதங்கள் எடுக்கும்போது 1 2 3 4 பாதங்கள் பார்க்கும்போது பாதங்களுக்கு தொழில்கள் கண்டிப்பாக மாறும். இது பொதுவான ரூல்ஸு தான் சொல்லியிருக்கிறோம். இதுதான் வந்து என்னோடய தலைப்போட பேசியிருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜனவரி 4, 5 எங்களோட தர்மசாஸ்தாவோட குடும்ப விழா மாநாடு நடைபெறுது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் இலவசம். ஜோதிட மாநாடு எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது கூட வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து ஜோதிடம் எப்படி நடக்குதுன்னு தெரியும். இந்த பேச வாய்ப்பளித்த தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா மணியன்ராஜ் அவர்களுக்கும் 27 நிர்வாகக்குழு, சேவைக்குழு மற்றும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9688991185, 9688991185. நன்றி.
27 நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா கொடுத்தது வந்து பொதுவான பலன்கள் தான். இந்த நட்சத்திர அம்சம் இருக்கிறவங்களுக்கு இந்த தொடர்புகள் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி வலுக்காதவங்க 6ஆம் இட தொடர்பு, ஓகேங்களா? இந்த தொடர்பில் நம்ம பார்த்துட்டு சனியை பார்த்துட்டு இதில் யார் பலமாக இருக்காங்களோ அதன் அடிப்படையில் இந்த நட்சத்திரத்தில் வச்சு நீங்கள் பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழில் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. அதை வந்து நீங்கள் வருஷப்படுத்திட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி தெரியாதவங்க அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்துக்கலாம் என்று கூறி அவருக்கு வந்து இப்போ நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.